வணக்கம். இன்னைக்கு ஜீவா சினிமால நம்ம ஒரு நுட்பமான விஷயத்தை பார்க்க போறோம். VIDAAMUYARCHI அஜித்தோட திரைப்படம். அதோடைய விமர்சனம் ஏற்கனவே நம்ம ஜீவா சினிமால நம்ம போட்டிருந்தோம். இந்த படத்திற்கு இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு கலவையான விமர்சனம் வந்திருக்கு. அதாவது ajith ரசிகர்களிலிருந்து, சினிமா ஆய்வாளர்களிருந்து, சராசரி சினிமா ரசிகன், அதாவது தமிழ் சினிமா உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த பிம்பத்திற்கு மயங்கிய ரசிகன் வரை இந்த படத்தை ஒரு கலவையாக பார்க்குறாங்க. ஏன்னா இந்த படம் நான் ராயல் ட்ரீட் அப்படின்னு தலைப்பு வச்சு போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த படம் இந்த விருந்தை அவனுக்கு எப்படி ருசித்து சாப்பிட்ணுன்னு தெரியல நம்ம ரசிகர்களுக்கு. உண்மைதான், நான் சொல்கிறத தயவுசெய்து கொஞ்சம் நுட்பமாக ஆய்வு செஞ்சீங்கன்னா புரியும். இது டேஸ்டான சாப்பாடுறா அப்படிங்கிறத அவன் இதுவரையும் சாப்பிட்ட டேஸ்ட்லேருந்து வித்தியாசமாக இருக்குது. இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்குது. இங்கிலீஷ் படம்னா இங்கிலீஷ் படம் மாதிரி ஆக்ஷன் இருக்குமா? நம்மால் அப்படி தான் கேட்பான். இங்கிலீஷ் படம் மாதிரி இருக்கா? குருதி பொண்ணல் கமலஹாசன் இங்கிலீஷ் படம் மாதிரி நகருதியாங்குவாங்க. அப்போ ஒரு ஆக்ஷன் பயங்கரமாக இருக்கும்ல, ஃபைட் சீக்வன்ஸு பயங்கரமாக இருக்கும்ல அப்படின்னு. ஆனால் இந்த இங்கிலீஷ் படத்தில் ஃபைட் இருக்குது, ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த மாதிரியான ஃபைட் இந்த படத்தில் இல்லை. ajith இதில் 20 வயசு குறைஞ்சி சும்மா மீசையெல்லாம் எடுத்து அவ்வளவு அழகாக வராரு. நம்ம ஆசை காதல் மன்னன், வாலி, முகவரி, அந்த ஸ்டைலில் இன்னும் கொஞ்சம் ஸ்டைலாக ஒரு மீசை இல்லாமல் ஒரு ஃப்ரெஞ்ச் பீர் வச்சுட்ட ஒரு இங்கிலீஷ் மேன் லுக்கில் கும்முன்னு இருக்காரியா அப்படின்னு ட்ரெய்லரை பார்த்து நினச்சிருப்பாங்க. பட் அந்த தோற்றம் ஏற்படுத்திய எதிர்பார்ப்பு, அந்த மாதிரியான காட்சிகள் படத்தில் இருக்கா அப்படின்னா சீன்ஸ் வருது. பட் இவன் எதிர்பார்த்தது வேற. அந்த ஓப்பனிங் சாங்கோட அந்த கான்செப்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ இவன் என்ன பண்ணுறான், என்னடா அந்த மாதிரியும் இல்லை, இவன் எதிர்பார்த்த ரொமான்ஸ் இல்லை, இவன் எதிர்பார்த்த ஆக்ஷன் இல்லை, இவன் எதிர்பார்த்த ajith இல்லை. அதுதான் இங்கே பிரச்சனையா இருக்கு. அதனால இதுகாரும் ஒரு குப்பைத்தனமான, மசாலாத்தனமான, ஒரு ஆம்பளத்தனமான ஒரு கமர்ஷியல் சினிமாவையே ஹீரோயிசம், இதுதான் நல்ல படம், இப்படித்தான் ஒரு ஹீரோ நடிக்கணும்னு நம்ம மூளையில ஏற்றி வைக்கப்பட்டிருந்த அந்த சினிமா ரசனை கழிவுகளை துடைத்தெறிந்த படம் தான் VIDAAMUYARCHI. இந்த படம் ஒரு பெரிய அரசியல் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும் படம் நான் சொல்லலை. மேக்கிங் வைஸ் இது எடுத்திருக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, இவ்வளோ பெரிய ஹீரோ, ரஜினிகாந்துக்கு அடுத்தபடியாக ஒரு மாஸ் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹீரோ, தன்னுடைய மனைவி இன்னொருத்தருடன் தொடர்பு இருக்குங்கிறத சொல்றாங்க. தொடர்புனா அதை உடனே நம்ம ஒரு அசிங்கமா ஆபாசமா எடுத்துக்க வேணாம். நான் இன்னொருத்தரை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு கேப் வருது அப்படிங்கிறத அவ்வளவு ஒரு டீசெண்டாக தன் கணவன்கிட்டே தெரிவிக்கிறாங்க. அந்த மெச்சூர்டா ajith, இந்த படத்தினுடைய நாயகன், இந்த விடாமுயற்சியினுடைய கதாநாயகன் ajith எதிர்கொள்கிறார்.
மனதளவில் உடைந்து போகிறார். ஏன்னா எந்த ஒரு ஆணும் மனைவி, தான் நேசிக்கின்ற மனைவி தன்னை விட்டு பிரிந்து போக போறேங்கிறது சொல்றதையும், எனக்கு இன்னொரு ஆணை பிடித்திருக்கிறது, இன்னொரு ஆணுடன் நான் வாழப்போகிறேன், அதனால எனக்கு டைவர்ஸ் கொடுன்னு சொல்றத அவ்வளோ கேஷுவலாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவர் மனைவியை நேசிக்கிறார். ஸோ அந்த சீனில் அஜித்தோட நடிப்பு ரொம்ப மெச்சூர்டு. அந்த கேரக்டரே ரொம்ப ஒரு மெச்சூர்டான ரோல். தன்னுடைய மனைவி இன்னொருத்தரை விரும்புகிறாங்க அப்படிங்கிறத அதை எப்படி எதிர்கொள்வது? ஒரு பெரிய ஹீரோ இப்படி ஒரு கான்செப்டுக்குள்ளே வரமாட்டாங்க. ஒரு பெரிய ஹீரோ இந்த மாதிரி கதையெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பெரிய ஹீரோனா மனைவியை காப்பாற்றணும், மனைவிக்கு வேற ஒரு பிரச்சனை வந்தால் அவர் ஒரே நொடியில் கூட்டு இந்த கூரையை பிடிச்சிட்டு உள்ளே நுழைவாங்க. இந்த 80s படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரஜினி, கமல், விஜயகாந்த் படங்கள்லாம் லேடிஸ்க்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும், லவ்வருக்கோ தங்கச்சிக்கோ எவனோ ஒருத்தர் ரேப் பண்ண போவான், அப்படி இந்த ஓட்டை பிரிச்சுட்டு உள்ளே குதிப்பாங்க தெரியுமா, டக்குன்னு அந்த நேரத்தில். அந்த மாதிரியான ஹீரோக்களை பார்த்தே நம்மளால பழகிட்டாங்க. இதில் ajith வந்து it's okay, கடைசியாக ஒரு லாங் ட்ரிப் போகலாம் ப்ளீஸ் அப்படின்னு கேட்குற அந்த அல்டிமேட் ஸ்டார் ஏகே தலை கடவுளே அஜித்தேன்னு சொன்ன ரசிகர்களுக்கு இவ்வளவு மென்மையா மேன்மையா முதிர்ச்சியான ஒரு ஆண்மகனா அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா இவன் பார்த்த ஆம்பளைத்தனங்கிறது அடிச்சு நொறுக்கிறது, தண்ணி அடிக்கிறது, பொம்பளையை கிண்டல் பண்றது, அவமானப்படுத்துறது, பொம்பளைக்கு கலாச்சார வகுப்பு எடுக்கிறது, இப்படித்தான் ட்ரெஸ் போடுவியா, ஒழுங்கா இருக்கணும்னு. இந்த விஜய் ஒரு படத்துல பார்த்தீங்கன்னா அசினை பார்த்து என்ன வெறும் உள்ளாடை மட்டும் ஜட்டியும் பிராவோட நிற்கிறேன்னு ஒரு அசிங்கமான வசனம் பேசுவார் சிவகாசியில. ஏன் அஜித்தே காட்ஃபாதர்ல அவர் ஒரு நளினத்தன்மையோடு இருப்பார், நடனம் ஆடி ஆடி பெண் தன்மை மாதிரி அவருக்கு ஏதோ இருக்குன்னு கிண்டல் பண்ணுவாங்க. உடனே இல்லை இல்லை நான் ஒரு ஆம்பளை நிரூபிக்கிறதுக்காண்டி தன்னிடம் விருப்பமில்லாத பெண்ணோட உடல் உறவு கொண்டுட்டு இப்போ நான் ஆம்பளைன்னு புரியுதா அப்படின்னு கேட்பாப்புல. அதுவும் அருவருப்பான வசனம் தான். அதையெல்லாம் கைத்தட்டி ரசித்த ajith ரசிகர்களுக்கு, சினிமா ரசிகர்களுக்கு இன்னைக்கு தன்னுடைய மனைவி இன்னொரு ஆணுடன் தொடர்பு வச்சிருக்கிறாங்க, ஐ மீன் எனக்கு இன்னொருத்தரை பிடிக்குது அப்படின்னு சொல்லும் போது அதை ஜென்டில் வேவா எடுத்துக்கொள்கிற ஒரு கதாபாத்திரத்தை இவன் ஜீர்ணிச்சிக்க முடியல. ஏன்னா இவன் தன்னை ajith இடத்துல வச்சு பார்க்கறான், அது எப்படா தலைவன் ஏத்துக்கலாம், அது எப்படா தலைவனுக்கு இவ துரோகம் பண்ணலாம், அது எப்படா இவ டைவர்ஸ் பண்ணலாம். ஸோ இன்னும் திருமண உறவுகள், காதல், டைவர்ஸ் குறித்த ஒரு புரிதல் இல்லை. அது அவங்க ரெண்டு பேருடைய தனிப்பட்ட விவகாரம் பார்க்கின்ற சமூக பார்வை இங்க இல்லை. நம்ம சினிமா அப்படி ஒரு பக்குவத்தை சொல்லி தரல. கவரிமான்னு ஒரு படம், சிவாஜி கணேசன் படம், ஸ்ரீதேவி இதில் மனைவி ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னொடனே அந்த ஆத்திரத்துல கொலை செஞ்சிடறாரு. அது கிட்டத்தட்ட கௌரவ கொலைகளுக்கெல்லாம் முன்னோடி மாதிரி தான். ஸோ கொலை அப்படிங்கிறது பெண்ணுடைய கற்பு, கொலையை விட ரொம்ப முக்கியமானது கற்பு, ஒரு பெண்ணுக்கு பாலியல் ஒழுக்கம், இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி சொல்லியே இந்த சினிமாக்கள் வந்து வளர்ந்துருச்சு. கற்பு முக்கியம், ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஒரு பொண்ணு கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், குடிச்சாலும் அவன் தாமா புருஷன், அடிச்சாலும் அவனை அட்ஜஸ்ட் பண்ணி தாமா நீ வாழணும்.
இது மாதிரி எத்தனையோ திரைப்படங்களை பார்த்துருக்கோம். கணவனை திருத்துறதுக்காண்டியே தான் வாழ்நாள் முழுக்க அந்த பொண்டாட்டி பாடுபடுவான். இப்போ கூட தனுஷ் படம் ஒரு படம், அவன் ஒரு பைத்தியம் ஆயிடுவான், கிறுக்கன் ஆயிடுவான், இவளை அடிப்பான், பொது இடத்துல நிர்வாணமா நிற்பான். இருந்தாலும் அவனுக்காண்டி வாழ்றதே ஒரு வாழ்க்கைன்னு அந்த கதாநாயகி வாழ்வா. அந்த செல்வராகவன் படம். இவ்வளோ சைக்கோத்தனமா ஒரு ஆணுக்காக பெண் தன் வாழ்க்கையை இழக்கிறது, அது ஒரு தியாகம், அது ஒரு புனிதம், அது ஒரு காதல். இந்த விக்ரமோட பையன் ஒரு படம் நடிச்சானே, ரொம்ப ஆபாசமா இருக்கும், ரொம்ப கேவலமான படம் ஒன்று, ஏதோ ரெட்டின்னு முடியும். அந்த படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிரும், ஆனால் புருஷனை தொட விடாம தன்னுடைய கற்பு நிலையை பாராட்டுவாளாம். நான் வந்து என் காதலனுக்காக முருத்தனுக்காக மட்டும்தான் என் உடம்பு அப்படின்னு. இவன் எல்லாரோடையும் படுத்துக்கிட்டு எந்திரிச்சுக்கிட்டு அவளை நினைச்சுக்கிட்டே இன்னொருத்தையோட படுக்கிறேன்னு படுத்துக்கிட்டு இருப்பான். கேட்டால் இதுதான் கற்பு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு படம், அந்த அனிமல் பட டைரக்டர் எடுத்த ஒரு கேவலமான படம். இப்படியாக பெண்களை இந்த நவீன யுகத்திலையும் கற்பு, பிற்போக்குத்தனம், ஆம்பளைக்கு அடிமையா இருக்கிறது, ஆம்பளை கேவலமா இருந்தாலும் ஏற்றுக்கணுங்கிறத ஹீரோயிசமாகவும், இப்படித்தான் பெண்கள் இருக்கணும், ஹீரோயின்ஸ் இருக்கணும், ஹீரோங்கிறவன் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியே காமிச்சிட்டாங்க. ஆனா ajith அந்த மரபை உடைக்கிறார். அவருடைய பழைய படங்களே இந்த ஆம்பளத்தனமான கதைகளை ஏற்றிருக்காரு. ajith மட்டும் இல்லை, ajith, விஜய், ரஜினி, கமல், எம்ஜிஆர், சிவாஜி, சத்யராஜ் எல்லாத்தையுமே ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான் அப்படிங்கிற ஒரு டயலாக் வருது பார்த்தீங்களா, தேட்டரில் கைத்தட்டுவாங்க. அதை வச்சுதான் இங்கே ஹீரோயிசமே கட்டமைக்கப்படுது. இங்கே ajith வந்து அந்த விஷயத்தை வந்து உடைக்கிறார். இந்த VIDAAMUYARCHI திரைப்படத்தை பொறுத்தவரையும் ஏன் VIDAAMUYARCHIயை ஃபெயிலியர் ஃபெயிலியருங்கிறானா, இவன் அஜித்தோட தன்னை கனெக்ட் பண்ணிக்கிறான். ajith வந்து அஜித்தோட மனைவி டைவர்ஸ் இன்னொருத்தரோட விரும்புறாங்க, அதை ajith ஏற்றுக்கொள்கிறார், அவங்கள சேர்க்கறதுக்காக பாடுபடுகிறாருங்கிறத இவனால ஏத்துக்க முடியல. இதே ஒரு ஆம்பளை இன்னொருத்தனை தொடர்பு இருந்து பொம்பளை வந்து அதை அனுசரிக்கிறாங்கன்னா இதை ஏற்றுக்குவான். ஏன்னா அந்த சமுதாயத்துல ஒரு ஆண் பல பெண்களுடன் இருப்பதை இயல்பாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க இவங்க. ஆனா ஒரு பெண் அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவன் கட்டமைச்சு கட்டமைச்சு கொண்டு வந்திருக்கான் சினிமாக்கள்ல. அதை ajith இந்த படத்துல உடைச்சிடுறாரு. இந்த டைவர்ஸ், விவாகரத்து, மனமுறிவு, இதை ரொம்ப ஜென்டில் வேவா அப்ரோச் பண்றாரு. ரொம்ப மெச்சூர்டா ajith இது பண்ணியிருக்காரு. ஏன்னா அது ajith ajith நான் ஏன் சொல்றேன்னா, மகிழ் திருமேனியே ஒரு இதுல வந்து அஜித்தே எவ்வளவு மெச்சூர்டா அந்த படத்தை கொண்டு போக முடியுமோ கொண்டு போங்க, எந்த வணிக சமரசமும் வேணாம், எவ்வளவு நீட்டா கொண்டு போக முடியுமோ கொண்டு போங்க, எனக்காக ஹீரோயிசம், இந்த மேல்சாமினிசம் எதுவுமே இல்லாம டீசெண்டா மக்களுக்கு கொண்டு போங்கன்னு இருக்காரு. ஸோ அப்போ ரசிகர்களுக்கு ஒரு மெசேஜ், ஒரு க்ளீன் மெசேஜ் சொல்லணும்னு நினைக்கிறார் மக்களுக்கு. ajith வந்து ஏதோ ஒன்று, நான் இதுவரையும் ajith படத்தை இந்த அளவுக்கு திறனாய்வு செஞ்சதே இல்லை. ஆனால் ajith ஏதோ ஒரு அடுத்த ஸ்டெப் சினிமாவில் போகணும்னு நினைக்கிறார். வழக்கமான மசாலா வேணாம்னு நினைக்கிறார். அப்படி அடுத்த படம் எப்படி இருக்கும்னு தெரியல. பட் VIDAAMUYARCHIயை பொறுத்தவரையும் இது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். அந்த படம் எடுத்த விதம் மேக்கிங்க்கு மகிழ் திருமேனி கிரெடிட் அது தனி. அஜித்துக்கு இந்த மாதிரி விஷயத்த நான் வந்து இந்த படத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். அதனாலதான் ajith ரசிகர்களாலே இந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியல. இன்னொன்று ஹீரோயிசம் இல்லை. படம் ஆரம்பிச்சு 1.5 மணி நேரமா ajith அடி வாங்கிட்டே இருக்கிறது ajith ரசிகர்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க?
ஓப்பனிங்லேயே 2 ஃபைட் வந்திருக்கணும், ஒரு ஓப்பனிங் சாங் வந்திருக்கணும். ஓப்பனிங்ல இருந்து அடி வாங்கி கொண்டே இருக்கக்கூடிய ajith கடைசி ஒரு ஃபைட்டு, கடைசிக்கு கார் முன்னாடி ஒரு கார் ஃபைட். ஸோ அதுவே அவனுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லாமல் இருக்குது. ஆனால் படம் வந்து த்ரில்லிங்காக நல்லா இன்ட்ரெஸ்டாக கொண்டு போகுது. அதை மக்கள் உணர்றாங்க. ஒரு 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 பெரிய லெவலில் இந்த படத்தை கொண்டாடுறாங்க, லேடிஸ் கொண்டாடுறாங்க, ஃபேமிலி ஃபேமிலியாக ரசிக்கிறாங்க. ajith படத்துக்கு இவ்வளவு குடும்பம் குடும்பம் யாரும் ரசிக்க மாட்டாங்க. ajith படம்னாலே ரசிகர்கள் மட்டும் தான் திருப்பி திருப்பி பார்ப்பாங்க. இந்த படத்தை பெண்களும் குடும்பத்தோட இருக்கும், ரொம்ப ஜென்டில் வேவா படம் இருக்கே அப்படின்னு விரும்புதான், குழந்தைகள் உட்பட விரும்புகிறாங்க. ஆனாலும் இந்த மேல் சைக் இருக்குல்ல, ஒரு ஆணாதிக்க மனநிலை, இந்த தமிழ் சினிமாக்கள் உருவாக்கி வைத்திருந்த ஒரு ஆம்பளத்தனம், அது இதில் மிஸ் ஆகிறதுனால இவனுங்க ஏதோ அந்த படத்தை குறை சொல்லிக்கிட்டு VIDAAMUYARCHI ஃபெயிலியர், அவ்வளவுதான், இனி இந்த படம் விற்காது, அவ்வளவுதான், ajith முடிஞ்சு, லைக்கா முடிஞ்சுங்கிறாங்க. இதுல லைக்கா மேல உள்ள கோபம் தனி, அது ஒரு பாலிடிக்ஸ். எல்லாரும் லைக்காவின் கதை முடிந்தது, லைக்கா அவுட்டுங்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 120 கோடி கிட்ட முதல் 6 நாள்லயே வசூல் வந்திருக்கு. இந்த படம் படு ஃபெயிலியர்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க? 120 கோடி கிட்ட வந்திருக்கு. அதுவும் நல்லா கவனிச்சு பாருங்க, படம் ஓப்பனிங் டே ஒரு வசூல், ரெண்டாவது நாள் அதை விட கொஞ்சம் குறைவான வசூல், மூணாவது நாள் ரெண்டாவது நாளை விட மூணாவது நாள் வசூல் கூட. அப்ப இந்த 2 நாள் படம் பார்த்ததுல ஃபேமிலி ஆடியன்ஸ் போய் அந்த படத்தை நல்ல விதமா பிரச்சாரம் செஞ்சிருக்காங்க. படம் நல்லா இருக்கு, ajith டீசெண்டாக நடிச்சிருக்காரு, வேற லெவல்ல இருக்குன்னு அந்த பிரச்சாரம். ஆனா அந்த பிரச்சாரத்தை அமுக்க செய்யணுங்கிறதுக்காண்டியே திட்டமிட்டு ajithக்கு அவ்வளவுதான், ajith முடிஞ்சுச்சு, ஐயோ என் பொண்டாட்டியை காணா பொண்டாட்டி காணான்னு படம் முழுக்க தேடுறாரு அப்படின்னு சந்திரமுகி வடிவேலு ஜோக்கு, என் பொண்டாட்டியை பார்த்தீங்களா என் பொண்டாட்டியை பார்த்தீங்களான்னு வடிவேலு கேட்பாப்புல, அந்த ஜோக்கை போட்டு ஓட்டுறது. அப்புறம் இந்த சீ சீ சீன்னு ஒரு பாட்டு இப்போ இந்த போஜ்புரி சாங் இதாகுதுல, அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்களா ajith இதை வச்சு தான் இது பண்றாரு, இந்த மாதிரி போட்டு ஓட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வச்சு அவமானப்படுத்துறாங்க. உண்மையில் ajith ஒரு ஆரோக்கியமான சூழலை நோக்கி நகருகிறாரேன்னு பலருக்கு வயிறு எரியுது. மாற்றத்தை விரும்பாத பழமைவாதிகள், அடிப்படைவாதிகள், ஆணாதிக்கவாதிகளுக்கு இந்த படம் வந்து உண்மையிலேயே ஒரு வேப்பங்காயா கசக்கும். மற்றபடி படம் வந்து அவ்வளவு விறுவிறுப்பு சுறுசுறுப்பாக தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் ஒரு ஜெண்டர் பயஸை விரும்பக்கூடிய ஒரு சமூகம், ஒரு ஊடகம், ஒரு முற்போக்காளர்கள் இந்த படத்தை நுட்பமாக ஆராய்ஞ்சு பாராட்ட வேண்டிய கடமை இருக்கு. வழக்கமான டான்ஸ் கிடையாது, வழக்கமான பாட்டு கிடையாது, பஞ்ச் டைலாக் கிடையாது, ஹீரோயிசம் கிடையாது, ஃபைட்டு கிடையாது, வழக்கமான ajith படம் இல்லை. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மேற்கத்திய பாணியில் ஒரு டீசெண்டான ஒரு ஒரு ஃபேமிலி படத்தை தான் அவர் கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்காரு. அதில் இயக்குனர் வெற்றி பெற்றிருக்கிறார். ajithும் ஒரு நல்ல மெசேஜ் சொல்லணும்னு நினச்சி அதில் வெற்றி பெற்றிருக்காருன்னு பார்க்கணும். கமர்ஷியலாகவும் படம் நல்லா தான் இருக்குது. இப்போ ஓடிடி ரிலீஸ்லாம் சேர்க்கும் போது படத்துக்கு வந்து நட்டம் வராது. இந்த ஓடிடி விற்பனையெல்லாம் இருக்குது. அதனால் உலக அளவில் படம் நல்லா இருக்குது. ஐரோப்பிய நாடுகள் எல்லாத்துலேயும் நல்லா தான் வசூல் வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் திட்டமிட்டு ajith கதை அவ்வளோதான், லைக்கா கதை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துக்கு எதிராக பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த படம் வந்து ஒரு பெண்ணை மையப்படுத்தியதாக இருக்கிறது. ஆணுக்கான அந்த ஹீரோயிசத்தை உடைக்குது. அந்த ஹீரோயிசத்தை உடைக்கிறதுனால அந்த பொதுவாக ஒவ்வொருத்தனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆம்பளத்தனம் வந்து இந்த படத்துக்கு எதிராக பேச வைக்குது. VIDAAMUYARCHI ஃபெயிலியர், VIDAAMUYARCHI தோல்வின்னு. உண்மையில் நல்லதொரு முயற்சியை ajithும் இயக்குனர் மகிழ் திருமேனியும் எடுத்திருக்கிறார்கள், அந்த முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இன்று யதார்த்தத்தில் இருக்கக்கூடிய பிரேக்கப், டைவர்ஸ் போன்ற பல்வேறு விஷயங்களை ஒன்று பதறது, அதை பாவமாக பார்க்கின்ற பல விஷயங்களை இன்னைக்கு பின்னுக்கு தள்ளி ஆண் பெண் உறவுங்கிறது அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டு தான் இருக்கு. அது பெண்ணுக்கு சாதகமான சூழலையும் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. ஒரு நல்ல பக்குவத்தையும் முதிர்ச்சி அடைந்த இளைஞர்களுக்கு இந்த படம் பிடிக்கும். பிற்போக்குத்தனமாக பழைய காலத்து ஆட்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த படம் வந்து புரியாது. அது மட்டும் இல்லை, எதிராகவும் இருப்பாங்கங்கிறது தான் உண்மை. அதனால தான் நான் யோசிக்கிறேன், ஏன்னா அந்த படம் நல்லா இருக்கு, ஏன் திருப்பி வேணும்னே ஒரு வலுக்கட்டாயமாக VIDAAMUYARCHIயை பற்றி தப்பு தப்பாக எழுதுறது, பொய் பொய்யா எழுதுகிற விஷயங்கள் நடக்குது. அதனால் ajith படத்தை திட்டமிட்டு ப்ரொமோட் பண்ணுங்கிறதுலாம் எனக்கு நோக்கம் கிடையாது. இதுவரையும் எந்த ajith படத்தையும் நான் இது பண்ணதில்லை. இந்த படத்தினுடைய போக்கு, ஸ்டைல் ஒரு நல்ல ஒரு இந்த ஜென்ரேஷனுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்டை தர்றதாக பார்க்குறேன். அதனால் இந்த படத்தை திட்டமிட்டே எதிரிகள் முடக்கிறாங்களோன்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ நம்ம இதுலேயும் ஒரு சமூக நீதி, முற்போக்கு, ஆண் பெண் சமத்துவம் பார்க்கும்போது அந்த வகையில் இந்த படம் ஒரு முக்கியமான மைல்கல்லாக இருக்குன்னு தான் பார்க்குறேன். வசூல் ரீதியாக அந்த படம் ஃபெயிலியர் ஃபெயிலியருங்கிறது திட்டமிட்ட ஒரு பிரச்சாரம் அப்படின்னு தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. இது போன்ற பல்வேறு விமர்சனங்கள், சினிமாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பார்வைகள், சமூக தாக்கங்கள், இதையெல்லாம் குறித்து நீங்கள் விரிவாக தெரிந்து கொள்ளணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.